இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து தொடர்ச்சியாக யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இலங்கை இந்திய மீனவர்கள் வவுனியாவில் இன்று சந்திப்பு, யாழ் வந்தது தமிழக மீனவர் குழு. இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை சுமூகமாக தீர்வு காணும் நோக்குடன் இன்று புதன்கிழமை வவுனியாவில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இரு நாட்டு மீனவர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற உள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான செய்திகளுக்கு போவதற்கு முன்னதாக, ஒரு இனம் அழிக்கப்பட்ட பிறகு அந்த இனம் எவ்வாறு ஒரு கேலி கூத்தாக மாற்றப்பட்டு அவர்கள் அனைவரும் வாய்விட்டு சிரிக்கும் அளவிற்கு மாற்றப்படுவார்களோ அந்த விதம் இலங்கையிலே 2009க்கு பிறகு நடைபெற்று கடந்த 2024 தேர்தலோடு எங்களுடைய தமிழ் மக்கள் அனைவருமே ஒரு கோமாளிகள் ஆக்கப்பட்டிருக்கார்கள் என்பதற்கு நேற்று நடைபெறக்கூடிய தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டங்கள் அல்லது பாராளுமன்ற எங்களுடைய தமிழ் பிரதேசத்திலிருந்து நாங்கள் அனுப்பியிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் உதாரணமாக அமைந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான குறிப்பாக எங்களுடைய பெரும்பான்மை ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்களை எதிர்த்து வந்த செய்திகள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் வாக்கு போட்டு அனுப்பியிருக்கக்கூடிய பாராளுமன்றங்கள் செய்யப்படும் இந்த கேலி கூத்துக்களை வெளிப்படுத்தும் செய்திகளாகவே பத்திரிகைகள் மாறி இருப்பது என்பது இந்த பத்திரிகைகள் எழுதக்கூடிய பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் வாசிக்கக்கூடிய எங்களுக்கும் அதை வழங்கக்கூடிய அதை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே இது ஒரு மனதுக்கு நெருக்கடியான விடயமாகத்தான் இருக்கும். வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக கலையபெறமானது கச்சேரி நிறுத்தப்பட்டது யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், கூக்குரல், கொச்சை வார்த்தைகள், குழப்பங்கள் தாராளம் என்ற ரீதியிலே நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் டிசிசி மீட்டிங் என்று கூறக்கூடிய அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கிற குழப்பம், அவமதிப்புகள் காரணமாக மூத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவையை விட்டு வெளியேறியமை, மற்றது கேட்க முடியாத கொச்சை வார்த்தைகள் அன்றிலே பயன்படுத்தப்பட்டது எல்லாம் தாராளமாக நாங்களும் காணொலிகளூடாக நேற்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ச்சியாக பார்க்கையில் கூக்குரல், கொச்சை வார்த்தைகள், குழப்பங்களால் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர முடியாமல் இடைநடுவே நிறுத்தப்பட்டது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடற்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர் தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு ஆரம்பமாகிய அபிவிருத்தி குழு கூட்டம் தொடக்கம் சுமூகமான முறையிலேயே ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பின் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, இளங்குமரன் ஆகியோருக்கிடையிலே பலதரப்பட்ட முரண்பாடுகள் எழுந்த நிலையில் அபிவிருத்தி குழு கூட்டம் இடைநிலையில் நிறுத்தப்பட்டது. கூட்டத்தின் ஆரம்பம் முதலே அதிகாரிகளை கேள்விகளால் கேட்டுக்கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இச்சந்தர்ப்பத்தில் அரசு அதிகாரிகளை அவமதிப்பதை கண்டித்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளிநடப்பு செய்தார். இந்நிலையில் கூட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையிலே வாய் தர்க்கம் உச்சமாகியது. முகம் சுளிக்கும் வகையிலான வார்த்தை பிரயோகங்கள் பிரயோகிக்கப்பட்டது.
தொடர்ந்தும் சுமூகமாகி கூட்டத்தை தொடர்ந்த வேளை நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்டம் தொடர்பான முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீண்டும் கேள்விகளை தொடுத்தார். அதனால் அங்கு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் சந்திரசேகர் குறித்த சலசலப்பை அமைதியாக்க பல தடவைகள் முனைந்த போதிலும் அது தோல்வியில் முடிந்த நிலைமையில் கட்டுப்பாட்டை மீறி போவதை உணர்ந்த அமைச்சர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நிறைவு பெறுவதாக அறிவித்து பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சந்திரசேகரன் நிலைமை கைமீறி போகும் என தான் நினைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். சிவபூசையில் கரடி பூந்தது போல சிலரின் அத்துமீறிய செயற்பாடுகள் நமது பிரதேசத்தின் அபிவிருத்தியை பாதிக்கின்றன. எனவே இனிவரும் காலங்களில் இவ்வாறான செயலுக்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கும் மனம் வருந்துவதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக வடமாகாணத்துடைய ஆளுநர் அதே போல ஏனைய அதிகாரிகள் பலர், மாவட்ட அரசாங்க அலுவலர்கள் என பலரும் இருந்தார்கள். அந்த இடத்திலே பல அரசு அதிகாரிகள் அவமதிக்கப்பட்டது. அதே போல கடற்தொழில் அமைச்சரும் இனிவரும் கால கூட்டங்களிலே தான் தன்னுடைய அமைச்சு அதிகாரத்தை அல்லது அந்த கூட்டத்தினுடைய தலைவர் என்ற ரீதியில் தன்னுடைய அதிகாரங்களை சரிவர பயன்படுத்துவேன் என்றும் கூறியிருக்கக்கூடியது நேற்று எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மனச்சங்கடத்தை கொடுக்கக்கூடிய இருந்தது. அதிலும் குறிப்பாக பல மூத்த அரசியல்வாதிகள் கூட வெளியேறி இருந்தார்கள். தொடர்ச்சியாக பார்க்கையில் ஸ்ரீதரன் வெளிநடப்பு, அரசு அதிகாரிகளை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற புகைப்படம் தாங்கி செய்தி. தொடர்ச்சியாக பார்க்கையில் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடி கொண்டிருக்கும் போதும் அரசாங்க அதிகாரிகள் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அதிகாரிகளை இடைமறித்து கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தவுடன் அவர்களை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டார் என சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அரசு அதிகாரிகளை அவமதிப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எனவே இந்த கூட்டத்தில் இருந்து நான் வெளிநடப்பு செய்கிறேன் என கூறி அங்கிருந்து வெளியேறினார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதை தாண்டி அடை நான் கூறுவது புரியவில்லையா, அர்ச்சுனா எம்பியை ஒருமையில் விழித்த அமைச்சர் சந்திரசேகர், அடை நான் கூறுவது புரியவில்லையா என அர்ச்சுனா எம்பியை பார்த்து கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஒருமையில் விழித்தமையால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று யாழ் மாவட்ட செயலர் கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் பேசும் பொழுது அவர்களை பேச விடாது இடைமறித்து கேள்விகளை கேட்டுக் கொண்டிருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா. ஆயினும் அதிகாரிகள் தங்கள் கருத்தை பேச விடும்படி அமைச்சர் சந்திரசேகர் அர்ச்சுனாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். தொடர்ந்து அர்ச்சுனா அவ்வாறு செயற்படவே ஒரு கட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அர்ச்சுனாவுடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னரும் கலந்துரையாடலை தொடர முடியாதபடி அர்ச்சுனா கேள்விகளை கேட்டிருந்ததாக அமைச்சர் கோபம் கொண்டும் அடை நான் கூறுவது உனக்கு புரியவில்லை என விழித்தார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, இதுதான் உங்கள் தேசிய மக்கள் சக்தியின் உண்மை முகம், என்னை பாராளுமன்றிலும் பேச விடுகிறீர்கள் இல்லை, இப்போது இங்கும் பேச விடுகிறீர்கள் இல்லை என தனது கருத்தை முன்வைத்தார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அதே போல அதிகம் கதைத்தால் உங்கள் ஊழலை வெளிப்படுத்துவேன், சிவஞானத்தை பார்த்து விழித்தார் அர்ச்சுனா. இது உங்கள் ஆட்சி இல்லை, நீங்கள் இங்கே கதைக்க கூடாது, வடக்கு மாகாண சபையை அளித்த நீங்கள் இங்கே கதைக்க வேண்டாம், அதிகம் கதைத்தால் உங்கள் ஊழலையும் வெளிப்படுத்துவேன் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடமாகாண அவைத் தலைவர் சி.வி.கே. சிவஞானத்தை பார்த்து விழித்தார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளாக அதிகளவான போதைப் பொருள் பாவனை, யாழில் இளைஞன் மரணம், வியாழேந்திரன் கைதாகி விளக்கமறியலில், சம்பள அதிகரிப்பு 2025-10 சுற்றறிக்கை வெளியாகியது, ஊர்காவல்துறையில் ஈபோச பஸ் மோதியதில் ஒருவர் மரணம், வவுனியாவில் கிணற்றிலிருந்து யுவதியின் சடலம் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. பெரும்பாலும் முற்பக்க செய்திகளுக்குள் இந்த நேற்றைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய புரளி கூத்துகள் தொடர்பான செய்திகள் தான் அதிக அளவிலே இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளுக்குள்ளும் இந்த யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் எம்பிக்கள் தர்க்கத்தால் நிறுத்தம், அர்ச்சுனா இளங்குமரன் சபையில் அநாகரிக பேச்சு என்றவாறு அவர்களுடைய அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று ஈழநாட்டு பத்திரிகையிலும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த செய்திகளாக தென்னக்கோனை பதவி நீக்குமாறு கோரி பிரேரணை சபாநாயகரிடம், தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்க கோரிய நம்பிக்கை இல்லா பிரேரணை சபாநாயகர் யகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களினாலேயே நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் பிரதி தொழில் அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்திருந்தார். போலீஸ் மா அதிபர் தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குமாறு கோரி தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் 115 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் பிரேரணையை சபாநாயகரிடம் கையளித்துள்ளோம். மோசடி பற்றிய குற்றச்சாட்டு, அதிகாரத்தை மிக மோசமான முறையில் துஷ்பிரயோகம் செய்துள்ளமை, கடமையை செய்ய தவறியமை, பதவி காலத்தில் பக்கச்சார்பாக செயல்பட்டமை ஆகிய காரணங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சபாநாயகரிடம் பிரேரணையை சமர்ப்பித்துள்ளோம். சபாநாயகர் சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் விரைவாக முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கிறோம். எதிர்வரும் ஏப்ரல் 8ஆம் திகதி பாராளுமன்றம் கூடும் பொழுது இந்த பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றார். இதேவேளை தென்னக்கோன் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்த திட்ட முன்மொழிவை சமர்ப்பிக்குக யாழ் ஒருங்கிணைப்பு குழுவில் கோரிக்கை. காங்கேசன்துறையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்துவதற்கு முறையான திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் பொழுதே இந்த கோரிக்கை ஜனாதிபதியினால் முன்மொழியப்பட்டிருந்த நிலையிலும் நேற்றைய தினம் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தான் இது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதும் எங்களுடைய நாட்டில் குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்தில் பொறுப்பு கூறல் இருக்க வேண்டிய மந்த நிலை எப்படி இருக்கிறது என்பதை இந்த செய்தியினூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் கூட்டத்திலிருந்து வெளியேறிய ஸ்ரீதரன் என்று ஏலவே நாங்கள் வலம்புரி நாளிதழில் விரிவாக பார்த்தவைதான். மோசமான செயல்பாடுகள் மூலம் அர்ச்சுனா கூட்டத்தை குழப்பினார், அமைச்சர் சந்திரசேகர் சாடல் என்ற செய்தியும் அதே யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்றைய தினம் நடந்த தர்க்கத்தால் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறுத்தப்பட்டமை தொடர்பான செய்திகள் தான் அதிகம் முற்பக்க செய்திகளாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து விஜாலேந்திரனுக்கு விளக்கமறியல், நேற்றைய தினம் கைதான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் விஜாலேந்திரன் எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று செவ்வாய்க்கிழமை விஜாலேந்திரன் கைது செய்யப்பட்டார். லஞ்சம் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று இந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இலங்கை சீனா நட்பு என்றும் தொடரும், சீன தூதுவர் நம்பிக்கை என்ற செய்தியும், அதீத ஹெரோயினால் இளைஞர் உயிரிழப்பு, ஊசி மூலமாக ஹெரோயின் போதைப் பொருட்களை அதீதமாக செலுத்திய இளைஞர் உயிரிழந்துள்ளார். நல்லூரைச் சேர்ந்த சுகஞ்சன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்ற செய்தியும், ஹெரோயினுடன் பெண் உட்பட மூவர் கைது, ஹெரோயின் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் உட்பட 3 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொக்குவில் தலையாளி பகுதியில் வைத்தே யுவதியும் இரு இளைஞர்களும் நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். 30 வருடங்கள் கடந்தும் அரசியல் கைதிகள் விடுதலையாகவில்லை, அரசை சாடுகிறது மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விரிவாக பார்க்கையில் 19 வயதில் கைது செய்யப்பட்ட சிவகுமார் பார்த்திபன் என்ற இருவர் 30 வருடங்கள் கடந்தும் விடுதலை அடைய முடியாமல் சிறையில் உள்ளனர். அரசியல் கைதிகள் விடுதலை குறித்து வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தேசிய மக்கள் சக்தியின் தோழர்கள் பொய்யான வாக்குறுதிகளுடன் மீண்டும் தேர்தல் களத்தில் குதித்துள்ளனர். இவ்வாறு மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இஸ்லாமிய மக்களுக்கு பொருட்கள் அன்பளிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சரியானவர்களை மக்கள் இனங்கண்டு தெரிவு செய்வார் EPDPயின் டக்ளஸ் சொல்கிறார் என்ற செய்தியும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்தில் மின்கலங்கள் திருட்டு, கடற்படை முன்னாள் சிப்பாய் உட்பட ஐவருக்கு 4ஆம் திகதி வரை மறியல் என்ற செய்தி நாங்கள் எனவே 2 நாட்களுக்கு முன்னர் செய்திகளில் பார்த்திருந்தோம். யாழ்ப்பாணத்தில் இந்த மின்கலங்கள் திருட்டு தொடர்பான செய்தி, அது தொடர்பில் கடற்படை முன்னாள் சிப்பாய் உட்பட ஐவர் 4ஆம் தேதி வரை மறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ச்சியான செய்திகளாக மின்கம்பத்தில் கட்டி வைத்து 14 வயது சிறுமி தாக்குதல், சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தல். வடமராட்சி கிழக்கு குடக்குத்தனை பொற்பதியில் சிறுமி ஒருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியமை தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். குறித்த பகுதியில் 14 வயது சிறுமி ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை அயலில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்க சென்றதாகவும் அங்கு இனிப்புகளை திருடியதாக கூறி கடையின் உரிமையாளரான பெண் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியது தொடர்பில் தெரிய வந்துள்ளது. அதில் உடற்காயங்களுக்குள்ளான சிறுமி அன்றிரவே பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியின் உடலில் காயங்கள் காணப்படுவதன் காரணமாக தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்குமாறு மருத்துவமனையில் உள்ள பருத்தித்துறை போலீசார் ஊடாக மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்ற போது மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தாக்கியதாக கூறப்பட்ட பெண்ணின் வீட்டிற்கு போலீசார் சென்ற பொழுது வீடு பூட்டி இருந்ததனால் அது தொடர்பில் தொலைபேசி ஊடாக அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்தில் ATM அட்டையை திருடி மதுபானம் கொள்வனவு நால்வர் மறியலில் என்ற ஒரு செய்தி. வீட்டிலிருந்து 95,000 ரூபாய் மற்றும் தன்னியக்க பணப்பரிமாற்ற அட்டை என்பவற்றை திருடிய குற்றச்சாட்டில் பெண் உட்பட நால்வர் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்திகள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. போலீஸ் ராணுவம் திடீர் சுற்றி வளைப்பு. வவுனியா கற்குழி மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் நேற்று முன்தினம் மாலை போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். குற்றச் செயல்களில் ஈடுபடும் தலைமறைவாகி உள்ள நபர்கள் மற்றும் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் நபர்களை கைது செய்யும் நோக்குடனே இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மகளின் போக்குவரத்திற்காக அரச வாகனம் வழங்கிய பாராளுமன்ற முன்னாள் பிரதானி. விரிவாக பார்க்கையில் பாராளுமன்ற முன்னாள் பிரதானி ஒருவர் தனது மகளின் போக்குவரத்திற்காக வாகனம் மற்றும் எரிபொருளை சில காலமாக பயன்படுத்தியுள்ளதாக பாராளுமன்ற வாகனங்கள் தொடர்பான விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாராளுமன்றத்தின் வாகனம் ஒன்று அம்பாறை பிரதேசத்திற்கு அடிக்கடி வருகை தந்துள்ளதாக தெரிய வந்ததை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே இந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 வருடங்களில் இந்த பிரதானி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி 2 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் தனது வாகனங்களுக்கு வரம்பற்ற எரிபொருளை பயன்படுத்தியுள்ளதாகவும் விசாரணை குழு தகவல் வெளியாகியுள்ளது என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றில் நிறுத்த வேண்டும், பிரிட்டன் MP Uma Kumaran கருத்து. இலங்கையில் உள்நாட்டு போரின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன், மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்திற்கு பாரபடுத்தப்பட வேண்டும் என நான் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பேன் என தெரிவித்துள்ளார். விரிவாக பார்க்கையில் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் உள்நாட்டு போரின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை நான் வரவேற்கிறேன்.
யுத்தத்தின் இறுதி தருணங்களில் இழைக்கப்பட்ட அட்டூழியங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய ராச்சியத்தில் வாழும் தமிழர்களுக்கு உலகெங்கிலும் வாழும் தமிழர்களும் நீண்ட காலமாக வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். மோதலின் வடுக்களும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டமையும் என்றும் நினைவிலிருந்து அழியாது. தமிழ் சமூகத்திற்குள் இது குறித்த வலி எவ்வளவு ஆழமானதாக காணப்படுகின்றது என்பது எனக்கு தெரியும். அவர்களில் பலர் 15 வருடங்களாக நீதிக்கான பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான தடை முக்கியமான முதலாவது நடவடிக்கையாகும். மிக நீண்ட காலமாக குற்றவாளிகள் தண்டனையின் பிடியிலிருந்து தப்பித்துள்ளனர். மனித உரிமை மீறல்களுக்கு காரணமானவர்கள் தண்டனையின் பிடியிலிருந்து விலகிக்கப்படுவதை அனுமதிக்கப் போவதில்லை என பல காலமாக தொழிற்கட்சி உறுதியளித்து வந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் பரிந்துரையை போன்று மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்த வேண்டும் என நான் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பேன். உயிர் பிழைத்தவர்கள் விடைகளை இன்னமும் தேடும் குடும்பத்தவர்கள் இந்த குற்றங்களின் நிழலில் வளரும் அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நீதி பொறுப்புக்கூறலில் வேண்டுகோள் விடுப்பதற்கு எனது குரலை பயன்படுத்துவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று பிரிட்டன் எம்பி உமாகுமரன் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. போலி விசாக்கள் மூலம் கனடாவிற்கு தப்பிச் செல்ல முயன்ற 11 பேர் கைது என்ற செய்தியும், முச்சக்கர வண்டிகளை திருடி விற்பனை செய்த 7 பேர் கைது என்ற செய்திகளும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை படை அதிகாரிகளை அனுர விஜித பாதுகாப்பார்களா, நாமல் ராஜபக்ஷ கேள்வி என்ற செய்தியோடு இலங்கை படை அதிகாரிகளுக்கு பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்கிறார் கனடா நீதி அமைச்சர். இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள கனடாவின் நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையில் பொறுப்பு குரலை நோக்கிய மற்றொரு முக்கியமான நடவடிக்கை இது என தெரிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் விரைவில் மீனவர்களிடம் கையளிக்கப்படும், கடத்தொழில் அமைச்சர் உறுதி. மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் விரைவில் மீனவர்களிடம் கையளிக்கப்படும் என கடத்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர் உறுதிபட தெரிவித்தார் என்று அந்த செய்தியும், அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு வரும்போது அதிகாரிகள் தரவுகளை எடுத்து வர வேண்டும், கடத்தொழில் அமைச்சர் வேண்டுகோள் என்று ஒரு செய்தி. கடமை நிறைவேற்று அதிபர்களுக்கு வடமாகாணம் அநீதி இழைத்திருக்கிறது, இலங்கை பதில் அதிபர் சங்கம் குற்றச்சாட்டு. தீபக அபிவிருத்தி தொடர்பில் பிரதேச செயலர்கள் கவனம் செலுத்த வேண்டும், அபிவிருத்தி குழு தலைவர் வேண்டுகோள். மழைநீர் சேகரிப்பு திட்டம் 50 பயனாளிகள் தெரிவு என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
விளையாட்டு செய்திகளுக்குள் பஞ்சாப் கிங்ஸ் வெற்றி, போராடி வீழ்ந்தது குஜராத் என்று நேற்றைய IPL தொடர் தொடர்பான செய்திகள். பஞ்சாப் மற்றும் குஜராத் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே இறுதி வரை போராடிய குஜராத் அணி தோல்வியை தழுவியது. பஞ்சாப் கிங்ஸ் அணி நேற்றைய போட்டியிலே 11 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி. மனோஜ் பாரதி ராஜா காலமானார். இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ராஜா வயது 48 மாரடைப்பு காரணமாக நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை காலமானார். மனோஜ் பாரதி ராஜாவுக்கு சமீபத்தில் இதய அறுவை சிகிச்சை நடந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் மாவட்ட வீதி புனரமைப்பிற்கு 1400 மில்லியன் நிதி ஒதுக்கீடு வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றில் பாரப்படுத்த வேண்டும் பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன். இலங்கையின் உள்நாட்டு போரின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள பிரிட்டனின் பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்த வேண்டும் என நான் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, மோதலின் வடுக்களும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டமையும் என்றும் எம் நினைவிலிருந்து அழியாது. தமிழ் சமூகத்திற்குள் இது குறித்த வலி எவ்வளவு ஆழமானதாக காணப்படுகிறது என்பது எனக்கு தெரியும். அவர்களில் பலர் 15 வருடங்களாக நீதிக்கான பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான தடை முக்கியமான முதலாவது தடையாகும். மிக நீண்ட காலமாக குற்றவாளிகள் தண்டனையின் பிடியில் இருந்து தப்பித்து வந்திருக்கிறார்கள். மனித உரிமை மீறல்களுக்கு காரணமானவர்கள் தண்டனையின் பிடியிலிருந்து விலக்களிக்கப்படுவதை அனுமதிக்கப் போவதில்லை என பல காலமாக தொழிற்கட்சி உறுதியளித்து வந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் பரிந்துரைத்தது போன்றும் மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்த வேண்டும் என நான் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பேன். உயிர் பிழைத்தவர்கள் விடைகளை இன்னமும் தேடி குடும்பத்தவர்கள் இந்த குற்றங்களின் நிழலில் வளரும் அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நீதி பொறுப்பு கூறலிற்கு வேண்டுகோள் விடுப்பதற்கு எனது குரலை பயன்படுத்துவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும். மகாபுலவை தாமதமின்றி வழங்க நடவடிக்கை. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபுல புலமை பரிசிலை தாமதமின்றி வழங்குவதற்கு குறுகிய காலத்தில் நடவடிக்கை மேற்கொள்ள கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்திருக்கிறது என்ற ஒரு செய்தி. வீதி புனரமைப்போடு நிற்காமல் வெள்ள வாய்க்கால்களையும் சரி செய்யுங்கள் இளங்குமரன் எம்பி கோரிக்கை. புளியம்பொக்கனை பொங்கல் திருவிழாவுக்கான போக்குவரத்து குறித்து ஆராய்வு. 10,886 டெங்கு நோயாளர்கள் இதுவரை அடையாளம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல் தொடர்பில் முறைப்பாடுகள், சட்டத்தை மீறிய 32 பேர் கைது. தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்க யோசனை சமர்ப்பிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பமானது பேச்சுவார்த்தை. ரஷ்யா உக்ரைன் இடையே நடக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அமெரிக்க மற்றும் ரஷ்யா அதிகாரிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது என்ற செய்தியும்.
நடிகர் சிகான் ஹுசைனி நேற்று காலமானார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இங்கிலாந்து கடற்கரையில் மர்ம உயிரினம் கரை ஒதுங்கியது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் இன அழிப்பின் ஆக்கிரமிப்பே தையிட்டி விகாரையும் புதிய மடாலயமும் மா சக்திவேல் தெரிவிப்பு. காசநோய் தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்று நேற்று முன்தினம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்றது. வைத்தியர்கள், சுகாதாரத்துறை பணிப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையேயான விசேட சந்திப்பு இன்று வவுனியாவில். வீடொன்றின் குளியலறையில் சூட்சமமான முறையில் கசிப்பு உற்பத்தி, 380 லிட்டர் கோடா, 20 லிட்டர் கசிப்பு மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக என் செல்வோம் எங்கள் தலைவிதியை என்று நேற்றைய இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர்பான ஆசிரியர் தலையங்கம் ஒன்றும் இங்கே காணப்படுகிறது. சிவஸ்ரீ மகாதேவ குருக்களின் மறைவு, இந்து குருமார் அமைப்பு ஆழ்ந்த இரங்கல், ஈடு செய்ய முடியாத இழப்பு, கலாநிதி ஆறு திருமுருகன் இரங்கல் என்ற இரங்கல் செய்திகளும் காணப்படுகிறது. எங்கள் புலைமை அடையாளமான பேராசிரியர் கணநாத் உபயசேகர, பேராசிரியர் என் சண்முகலிங்கன் அஞ்சலி. சுகாதார சீர்கேடு, உணவகம் ஒன்றிற்கு சீல், மூவருக்கு தண்டம் விதிப்பு. பண்டிகை காலத்தினை முன்னிட்டு நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் மேற்பார்வையை பொது சுகாதார பரிசோதகர் நில்மானந்தன் ஆகியோர்களின் ஆலோசனையிலும் வழிகாட்டலிலும் பூட்சிட்டிகள், உணவகங்கள், ஹோட்டல்கள் என்பன தொடர்ச்சியாக பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் பொது சுகாதார பரிசோதகர் ஜெகநாந்தன் தலைமையிலான குழுவினர் கடந்த 19/3/2025 தேதி ஹோட்டல்கள் பரிசீலிக்கப்பட்டது. இதன் போதும் உணவகம் ஒன்றிற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, மூவருக்கு தண்டமும் விதிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்தி. கொக்குவிலில் ஹெரோயினுடன் மூவர் அதிரடி கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் வழிபாட்டு தளம் மீது பீரங்கி தாக்குதல், சூடானில் துணை ராணுவம் வெறி செயல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அமெரிக்க தூதரகங்களில் 41% விசா விண்ணப்பம் நிராகரிப்பு என்ற செய்திகளும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கிலாந்தில் மர்ம உயிரினம். இங்கிலாந்தில் உள்ள கடற்கரையில் கடல் கன்னி போன்ற மர்ம உயிரினம் ஒன்றை பார்த்த தம்பதி ஆச்சரியத்தில் ஆழ்ந்து அது பற்றி தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். இங்கிலாந்தில் உள்ள கடற்கரை ஒன்றில் ஃபவுலா மற்றும் தவேஹிரிஹன் தம்பதியினர் பொழுதுபோக்கிக் கொண்டிருந்த வேளையில் கடற்கன்னி போன்ற உருவம் கொண்ட மர்ம உயிரினம் பாதி மணலில் புதைந்த நிலையில் இருந்தது. வேற்றுக்கிரகவாசியின் உடல் மற்றும் தலையுடன் மீன் வாலும் காணப்பட்டது. இது பற்றி பவுலா ரிகன் வெளியிட்ட பதிவில், என்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒன்றை நான் பார்த்ததே இல்லை என்று தெரிவித்திருந்தார் என்றவாறு இந்த உயிரினத்தின் புகைப்படம் தாங்கியவாறு ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து காசா மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பிரிட்டனின் தடையை அரசு எதிர்க்க வேண்டும், சரத் வீரசேகர வலியுறுத்தல் என்ற செய்தியும், பிரிட்டனின் தடையால் எனக்கு பாதிப்பில்லை சொல்கிறார் கருணா அம்மான் என்ற மாதிரி செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பிரிவினைவாத புலம் பெயர்ந்தோர் விடாமுயற்சியுடனே உள்ளனர், பிரிட்டன் தடை குறித்து அலி சஃப்ரி என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, சபையில் வித்தை காட்டிய எம்பிக்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தம். யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றது. கடத்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த குழு கூட்டத்தில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறது என்று தினக்குரலுடைய தலைப்பு செய்தி காணப்படுகிறது. அதேபோல தினக்குரலுடைய ஏனைய முற்பக்க செய்திகளாக, யாழின் 22 தீவுகள் அபிவிருத்தி நிதி மூலம் முதலீட்டாளர்கள் அதிகார சபைக்கு தெரியாதாம் என்று ஒரு செய்தி. 10 வருடங்களில் யாழ் மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் பாரிய யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்ட முன்மொழிவு பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்காலிகமாக அனுமதி வழங்காமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், கூட்டத்திலிருந்து ஸ்ரீதரன் வெளிநடப்பு என்ற செய்தியும், டேய் அடங்குடா கோபத்தின் உச்சத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் என்று நேற்றைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தொடர்பான செய்தி ஒன்றும், ஹெரோயின் போதைப் பொருளை ஊசி மூலம் ஏற்றிய இளைஞன் மரணம் நல்லூரில் சம்பவம் என்ற செய்தியும், பிரித்தானிய தடை விதிப்பு தமிழ் இளையோருக்கு கிடைத்த வெற்றி, பிரித்தானிய தடை விதிப்பு தமிழ் இளையோரிடம் 3 வருட தொடர் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகும் என்றும், பிரித்தானியாவில் உள்ள இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் தெரிவித்திருக்கிறது. யாழில் புனரமைப்பின்றி 2120 கிலோமீட்டர் வீதிகள், இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை இன்று முதல் கட்ட பேச்சுவார்த்தை, இன அழிப்பின் அடையாளமே சட்டவிரோத விகாரையும் புதிய மடாலயமும் திறப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் கைது, அரச பேருந்து மோதி முதியவர் உயிரிழப்பு என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, தேசிய கொடியை இறக்கிய யாழ் பல்கலை மாணவர்கள் மீது பாய தயாராகிறது ஆணைக்குழு என்ற செய்தி. நிர்வாகத்திற்கும் குடைச்சல். சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை கீழிறக்கி கருப்பு கொடியை ஏற்றிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் 9 பேர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக மானியங்கள் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த முற்பக்க செய்திகளாக, தொடர் கூச்சல் குழப்பங்களால் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம் நேற்று இடைநடுவில் கைவிடப்பட்டது என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்திகள். பிரிட்டனின் தடை பெரும் அநீதியாம் சொல்கிறார் மைத்திரி. பிரபாகரன் உயிரிழக்கும் போது நான் தான் பதில் பாதுகாப்பு அமைச்சர், எனவே போரின் இறுதிக்கட்டத்தில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். படையினர் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை. பிரிட்டனின் தடையானது இலங்கைக்கு பெரும் அநீதியாகும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, பிரிட்டனின் தடைகள் மிகவும் ஆபத்தானவை, பதற்றத்தில் பெரமுன. யாழ்ப்பாணத்து மக்களே போரை மறந்து சிங்கள தலைவர்கள் உள்ள அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ள சூழ்நிலையில் படையினரை இலக்கு வைத்து பிரிட்டன் தடைகளை விதிப்பது பாரதூரமானது என்று ஸ்ரீலங்கா பொது ஜன பெரமுன தெரிவித்துள்ளது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
ஐநாவினால் கொண்டுவரப்பட்டுள்ள பிரிட்டனின் பிரேரணை நிராகரித்தது இலங்கை உயர்மட்ட குழுவும் அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பிரிட்டனினால் கொண்டுவரப்பட்டுள்ள பிரேரணையை ஏற்க முடியாது என்று பிரிட்டனின் உயர் பிரதிநிதியிடம் இலங்கை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது என்றவாறு உதயன் பத்திரிகையின் செய்திகளை, முற்பக்க செய்திகளை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் பொதுவில் யாழ்குடா நாட்டிலிருந்து இன்று வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து சந்திக்கலாம்.